H10 ட்ரோனுங்க. ஒரு ஏக்கர் வந்து 5ல இருந்து 10 நிமிஷத்துக்குள்ள கவர் பண்ணிடலாங்க. ஸ்ப்ரேயிங் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா இது 50 மீட்டர் ஹைட் வரைக்கும் போகுங்க. ரிமோட் சென்சரிங் தான் ஃபுல்லாமே வந்து 10 லிட்டர் டேங்க்ல இருந்து 30 லிட்டர் டேங்க் வரைக்குமே இருக்குங்க. ஒயர்லாம் போகுது, அதுவே டிடெக்ட் பண்ணிட்டு நவுந்துக்குங்க ஸ்ப்ரே பண்ணும்போது.
ம்.
ஸ்ப்ரேயிங் சர்வீஸும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான பைலட் ட்ரைனிங் ப்ரோக்ராமும் கொடுத்துட்டு இருக்கோங்க. 600 ரூபாய் சார்ஜ் பண்றோம். இன்னைக்கு ஸ்ப்ரேயிங் தேவைப்படுது, 2 நாள் முன்னாடியே நீங்க கால் பண்ணி ஃபார்மர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்குங்க.
ஆ. வணக்கம் மேம், உங்க பேர் சொல்லுங்க மேம்.
வணக்கம், என்னோட நேம் ஆண்டாள் தேவி.
நம்ம கம்பெனியோட பேர் சொல்லுங்க.
நாங்கள் ஒர்க் பண்ணுறது ஏரோட்டிக்ஸ் டெக்னாலஜிஸ் LLP.
இப்போ நீங்கள் Codissia ஸ்டால் போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ மக்களோட வரவேற்பெல்லாம் எப்படி இருக்கு? ட்ரோனை பற்றி எப்படி மக்கள் எதிர்பார்க்குறாங்க, அதாவது பொதுவாக ஃபார்மர் எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற சொல்லுங்க.
இப்போ Codissia பொறுத்த வரைக்கும் வந்து இங்கே வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடுலேருந்து ஃபார்மர்ஸ் வந்து வந்துட்டு இருக்காங்க.
ம் ம்.
வரவங்களுக்கு ஏற்கனவே ட்ரோன் பற்றின அவேர்னஸ் இருக்குது. அதனால வந்து ஸ்ப்ரேயிங்க்கான வாண்டடும் இருக்கிறதுனால நல்லாவே ரெஸ்பான்ஸ் இருக்குது.
இப்போ நம்ம கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வகையான ட்ரோன்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கீங்க அப்படிங்கிற சொல்லுங்க மேம்.
வகையான ட்ரோன்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா டேங்க் கெப்பாசிட்டி தாங்க ஜென்ரலாக ட்ரோனில் சொல்லுவாங்க.
ஓகே,
நம்ம கிட்ட பார்த்தா 10 லிட்டர் டேங்க்லேருந்து 30 லிட்டர் டேங்க் வரைக்குமே இருக்குங்க கெப்பாசிட்டி.
இருக்கு இருக்கு.
ஆமாம்
இப்போ நீங்கள் சர்வீஸ் பேஸ்டாக பண்ணிட்டு இருக்கீங்களா அதை?
ஆமாம் சார், ஸ்ப்ரேயிங் சர்வீஸும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான பைலட் ட்ரைனிங் ப்ரோக்ராமும் கொடுத்துட்ருக்கோங்க. ஸ்ப்ரேயிங் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா சோல்லி ஏரோட்டிக்ஸ் டெக்னாலஜிஸ் நாங்களே தான் பண்ணுறோம்.
ம்.
ஆனால் நாங்கள் டைஅப் பண்ணியிருக்கிறது தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர் அவங்களோட டைஅப் பண்ணியிருக்கோம்.
ஓகே
அவங்களோட பேடி ஃபீல்டில் தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ட்ரைனிங் ப்ரோக்ராமும் கொடுத்துட்ருக்கோங்க, பைலட் ட்ரைனிங் ப்ரோக்ராம்.
ஓகே ஓகேங்க. இப்போ ஒரு ஏக்கர் நீங்கள் எவ்வளோ நேரத்தில் கவர் பண்ணுவீங்க அப்படிங்கிற சொல்லுங்க மேம்.
இப்போ பேடி, நெல் வயல் இந்த மாதிரி பயிர் வகைகள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 5ல இருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே கவர் பண்ணிடலாங்க.
ம். ஆ.
10 லிட்டர் டேங்கே போதும்.
ஒரு ஏக்கர் கவர் பண்ணுறதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க அப்படிங்கிற சொல்லுங்க மேம்.
நம்மளோட கம்பெனி ஏரோட்டிக்ஸ் டெக்னாலஜிஸில் வந்து இப்போ கிராப்ஸ், எல்லா விதமான கிராப்ஸுக்கு வந்து 600 ருபீஸ் 600 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். இதே மர வகைகள்னு வரும்போது வந்து 1000லேருந்து 2000 ரூபாய் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறோம். எதனால் இந்த வித்தியாசம் வருது அப்படின்னா இப்போ தாழ்வான கிராப்ஸு, பேடி, ஆனியனு இந்த மாதிரி கிராப்ஸ் எல்லாம் வந்து தாழ்வான கிராப்ஸு பயிருன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஸ்பீடு வந்து டிஃபர் ஆகுங்க. இதே வந்து மர வகைகளுக்கு அப்படின்னா ஸ்பீடு வந்து கம்மி பண்ணி நேரம் எடுத்து தான் அடிக்க முடியும். அதனால தான் வந்து இந்த ப்ரைஸ் டிஃப்ரென்ஸில் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி கொடுக்குறோம். இது ட்ரோன் மாடல் பார்த்தீங்க அப்படின்னா H10 ட்ரோனுங்க.
ம்.
H10ங்கிறது இது 10 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி ட்ரோனு.
ஓகேங்க.
இதில் வந்து ட்ரோனோட ஸ்ப்ரேயிங் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா இது 50 மீட்டர் ஹைட் வரைக்கும் போகுங்க.
ஆ ஆ.
அதே மாதிரி இப்போ எல்லா வகையான பயிருங்களுக்கும் இதில் வந்து யூஸ் பண்ணி அடிச்சுக்கலாம்.
ம்.
இந்த ட்ரோனில் என்னென்னா நாங்கள் ரிமோட் சென்சரிங் தான் ஃபுல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபீல்டு மார்க் பண்ணி அப்ஸ்டிக்கல் டிடெக்ஷனு, டெரைன் டிடெக்ஷன் எல்லாமே அதில் செட் பண்ணிட்டோம்னா அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்ப்ரேயிங் போய்க்கும்.
ஓகே. ஆ.
இப்போ அப்ஸ்டிக்கல் டிடெக்ஷன் வந்து நம்ம செட் பண்ணிட்டோம் ஒன்ஸ் அப்படின்னாலே அது வந்து இப்போது ஒயர்லாம் போகுது, இல்லை ரொம்ப ஹைட் போகுது, இபி லைன் இருக்குது, அதெல்லாம் அதுவே டிடெக்ட் பண்ணிட்டு நவுந்துக்குங்க ஸ்ப்ரே பண்ணும்போது.
ம். ம். EB line இருக்கு, கரண்ட் கம்பா இருக்கு. ஆ. ஓகே ஓகேங்க.
அதுவும் இல்லாமல் இப்போ கிராப்ஸுக்கு அடிக்கிறோன்னா அந்த ஹைட்டு வந்து நாங்கள் ஃபஸ்ட்டே செட் பண்ணிடுவோம், எவ்வளோ ஹைட்டுக்கு அடிக்கணும்னு.
ஆ ஆ
மரத்துக்கும் அதே கான்செப்ட் தான், அந்த மரத்தோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு மேலே நம்ம ஹைட் செட் பண்ணிக்கிறோம்.
ஆ.
நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ட்ரோன் வந்து 50 மீட்டர்ஸ் ஹைட்டு பறக்கும்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா இதில் 6 மோட்டர் வருங்க. இது எல்லாமே எக்ஸைட் அட்வான்ஸ்டு மோட்டர்ஸ்.
ம் ம். இப்போ முருங்கை மரங்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் ரொம்ப வளர்த்தியா இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க
அது ஃபுல்லாக பரவிடுங்களா நம்ம இந்த ட்ரோன்ல அடிக்கும் போது?
ஆமாங்க, இதுல வந்து ஃபுல்லா பரவும். இது நம்ம வெளியில இருந்தோ இல்ல தூரத்துல இருந்தோ பார்க்கும்போது இந்த நாசில தான் வந்து மருந்து வரும்.
ம்
இதுல ஸ்ப்ரே ஆகும்போது உங்களுக்கு காத்துல பரவிற மாதிரி தெரியும்.
ம்
ஆனா ஆக்சுவலா இது வந்து அந்த ரொம்ப மைன்யூட்டா ஸ்ப்ரே ஆகுறதுனால நமக்கு பனித்துளி படுற மாதிரி தான்.
ம்
இப்ப நம்ம பனித்துளி வந்து படும்போது நமக்கு தெரியாது, ஆனா அதுக்கப்புறம் இலையில இருக்கும் இல்லைங்களா, அதே கான்செப்ட் மாதிரி தான்.
ம் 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 ம்
நமக்கு தூரத்துல இருந்து பார்க்கும்போது பார்த்தா அது ஏரோட கலக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
பட் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம அந்த மருந்து ஃபுல்லாவே ஸ்ப்ரெட் ஆயிருக்குங்க மேல இருந்து அடிக்கும் போது.
சரி சரி.
ஸ்பெசிஃபிக்காக தென்னங்கண்ணுக்கு வந்து நாங்கள் களைக்கொல்லியும் அடிக்கிறோம்.
ஓகே.
அதுக்கான டிஸ்டன்ஸ் இப்போ ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் வந்து ஒரு மேக்சிமம் 30 அடி அளவுக்கு ரேஞ்சுக்கு இருந்தது அப்படின்னா ட்ரோன் போக வர்றதுக்கு ஈஸியாக இருக்குங்க, கீழே வேருக்குலாம் அடிக்கிறதுக்குன்னா.
சரிங்க. ம்.
அதனால எல்லா வகையான பயிருக்கும் அடிக்கிறோம், எல்லா வகையான மரமும் நாங்கள் கவர் பண்ணுறோம்.
மேடம், நம்ம கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கான ஒரு கோர்சஸ் சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்கீங்க. அது என்ன மாதிரிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க மேம்.
அது வந்து ட்ரோன் பைலட் ட்ரைனிங் ப்ரோக்ராமு.
ஆ.
அந்த கோர்ஸ் வந்து எடுத்துக்கிட்டோம்னா வந்து பைலட் லைசன்ஸ் வந்து கிடைக்குங்க. அது வந்து DGCA central government approved pilot licence.
ஓகே. ம்
நீங்கள் கோர்ஸ் பீரியட் பார்த்தீங்கன்னா 12 to 15 days ஆகும் கோர்ஸுக்கு.
ம்.
அது வந்து TNAUல தான் RPTO set பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸோ அவங்களோட நாங்கள் டைஅப் பண்ணி நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு, ஃபார்மர்ஸ்க்கு, இண்டிவிஜுவல்ஸ் எல்லாருக்குமே வந்து நாங்கள் ட்ரைனிங் ப்ரோக்ராம் கொடுக்குறோம்.
ம்.
அதுலேயே வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கான இன்டர்ன்ஷிப்பும் ப்ரொவைட் பண்ணுறோம்.
சரி சரிங்க.
இன்டர்ன்ஷிப்பும் இருக்குது, ட்ரைனிங் ப்ரோக்ராமும் இருக்குங்க.
அந்த கோர்சஸ் பற்றி எல்லாம் வந்து இன்னும் மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா உங்களை ரீச் பண்ணலாம்லங்க?
கண்டிப்பாக எங்களை ரீச் பண்ணலாங்க.
ஓகே.
எங்கள் கம்பெனியோட வெப்சைட் இருக்குது.
ஆ.
நீங்கள் வெப்சைட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கோர்ஸ் டீட்டெயில்ஸோட ரிலேட்டட் ஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்துடும். என்ன சிலபஸ்ஸு, எவ்வளோ நாள் கோர்ஸு, அப்புறம் இப்போ தியரி கிளாஸ் எவ்வளோ நாள், லைக் ஃபீல்டு ஏர்ஃபீல்ட் ஃப்ளையிங் எவ்வளோ நாளுன்ற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துருங்க.
ம் ம். ஓகே. ம். ஒரு ஃபார்மர் வந்து உங்களை ரீச் பண்ணணும் அப்படின்னா, இப்போ அவருக்கு வந்து ஒரு 3 ஏக்கர் 4 ஏக்கர் இருக்கு, அவர் மருந்து அடிக்கணும்னா அதுக்கு அவங்களை ரீச் பண்ணணும்னா அவங்க எப்படி கான்டாக்ட் பண்ணாங்கிற சொல்லுங்க மேம்.
எங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது.
ஓகே.
ஆஃபீஸ் நம்பருக்கு நீங்கள் எனி டைம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலும் ஓகே, இல்லை எங்களுக்கு டேரெக்டாக கால் பண்ணாலும் ஓகேங்க.
ம் ம்.
இப்போ இன்னைக்கு ஸ்ப்ரேயிங் தேவைப்படுது அப்படின்னா ஒரு 2 நாள் முன்னாடியே நீங்கள் கால் பண்ணி எங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க, ஃபார்மர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க.
ஆ ஆ ஓகே.
ஏன்னா லொக்கேஷன் போக வர எல்லாத்துக்குமே நாங்கள் ஸ்ப்ரேயிங்க்கு பிளான் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம் ஈஸியாக.
ஒரு நாள் 2 நாள் முன்னாடி ஃபார்மர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணால் ஓகே.
ஓகே
9663787785 இது ஆஃபீஸ் நம்பருங்க.
ஓகே ஓகே.
இந்த நம்பருக்கு நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப் பண்ணாலுமே ஓகே தான்.
உங்களுக்கு ஏதாச்சும் ட்ரோன் சர்வீசஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ அவங்க வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஒரு டேங்குக்கு எவ்வளவு மருந்து, அப்புறம் தண்ணி எவ்வளோ தேவைப்படுது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இதோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கிறோங்க. நன்றி.